வணக்கங்க.
வணக்கம்.
இந்த கிளுவை வேலி பற்றி எங்களுக்கு எதுவும் ஒரு தெரியாதுங்க.
என்ன பார்க்குறேன்?
வந்து இந்த கிளுவை வேலி பற்றி நீங்கள் ஒரு தகவல் சொல்லுங்கள்.
வணக்கங்க. இந்த கிளை வேலி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து குச்சி ஒரு ஆறு அடி குச்சி வெட்டி நீட்டாக வந்து ஒரு அடி ஆழம் பிரித்து கரையா மருந்து போ கரையா மருந்து எதுக்கு போகிறதுன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே கரையாக ஏறாமக்கிறதுக்கு.
அப்படிங்களா?
அதுக்கு மேலே வந்து வேப்ப புண்ணாக்கு போட்டோம்னா அது வந்து குச்சி வளர்றதுக்கு.
ஆ ஆ
அது தண்ணி வந்து வாரத்தில் ஒரு டைமு.
ஆ ஆ ஆ ஆ
மழை பெஞ்சால் தண்ணி விட தேவையில்ல.
சரிங்க.
மழை பெய்யலைன்னா வாரத்தில் ஒரு நாள் தண்ணி விட்டால் எண்ணி முப்பது நாள் குச்சி துளுக்கிக்கும்.
ம். ஆ ஆ
இப்போ இது வரைக்கும் நான் போட்டது போடாமல் எந்த குச்சி எந்த ஃபால்ட் ஆக கிடையாதுங்க.
சரிங்க.
ஓகேங்களா?
ஆ ஏங்க இது கம்பி வேலிக்கும் கிளுவை வேலிக்கும் என்னங்க டிஃப்ரெண்ட்டு?
அதெல்லாம் தெளிவாக தான் குச்சி. கம்பி வேலிக்கும் கிளி வேலிக்கும் எப்படின்னா, கம்பி வேலி வந்து லைஃப் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம்.
ஆ
இந்த கிளி வேலி எடுத்துக்கிட்டால் நீங்கள் உங்களுக்கு டோட்டலாக வந்து உங்களுக்கு ஆட்டுக்கு தீவனத்துக்கு ஆயிடுது.
ஆ ஆ
அடுத்த டைம் நீங்கள் குச்சி வெட்டி நீங்கள் குச்சி நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஆ சரி சரிங்க.
அவங்களுக்கு லைஃப் இருக்குது உங்களுக்கு அதில், தெரியுதுங்களா?
ஆ ஆ ம் ம்
இதில் வந்து உங்களுக்கு வியாபாரம் இருக்குது, வருமானமும் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது உங்களுக்கு.
சரிங்க. இது ஒரு ஒரு அடிக்கு எத்தனை குச்சிங்க வரும்?
ஒரு அடிக்கு வந்து ஏழு குச்சி வருங்க.
ஏழு குச்சி வருங்களா? சரி சரி.
ஏழு குச்சி வரும் அடிக்கு.
ஆ ம்
அதேமாரி வந்து நாங்கள் வந்து அடிக்கணக்கு போடுறதா இருந்தால் அடிக்கு லாங்காக இருந்தால் லேபர் சார்ஜ் போட்டு நூறுரூவா போடுவோம்.
ம் ஆ ம் சரிங்க.
லோக்கலாக இருந்தால் எண்பது ரூபாய்க்கு போடுவோம். ஓகேங்களா? ஆனால் வண்டி வாடகை இதெல்லாம் பார்க்கும்போது தனியாக குச்சி நாங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வண்டி அனுப்பி விட்றணும்.
இது தனியாக குச்சி மட்டும் நாங்களே வந்து ஆ சரிங்க.
நாங்கள் வெட்டி நாங்கள் அனுப்பிவிட்ருவோம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் செலவுலாம் இருக்குதுல்ல, அதை வச்சு நீ நீங்கள் நீங்கள் பண்ணிக்கணும்.
ஆ ஆ
நீங்கள் நான் குச்சி வெட்டி கத்தி கட்டி அனுப்பிவிட்ருவோம் நான்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க.
நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். ஓகேங்களா? அதில் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
சரிங்க.
குச்சி வந்து உங்களுக்கு ஏழு அடி குச்சி வந்துடும் உங்களுக்கு டோட்டலாக.
ம் சரிங்க. டோட்டலாக.
நீங்கள் வைக்கும் போது ஆறு அடி குச்சி மட்டம் வந்துடும் உங்களுக்கு.
ஆ ம் ம்.
நீங்கள் ஒன்றரை வருஷம் கழித்து அந்த குச்சி வெட்டிக்கலாம்.
இல்லை இப்போ ஒரு குச்சி ரேட்டுன்னு வாங்குற மாதிரி இருந்தால் என்ன எப்படி?
குச்சி ரேட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, குச்சி வந்து பத்து ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள்.
ஆ ஆ சரி சரிங்க.
ஓகேங்களா?
ஆ
ஆனால் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, குச்சி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா நாங்கள் வந்து வெட்டு கூலி இருக்குது, ஆளுங்க லேபர் கூலி, அவங்களுக்கு சா சாப்பாடு செலவு எல்லாம் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் செலவுலாம் இருக்குது.
ம் ம் ஆ ஆ ஆ
நாங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாம் பண்ணி தான் உங்களுக்கு ஒழுக்கம் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் குச்சி நீட்டாக வெட்டி நீட்டாக அனுப்பி விட்ருவோம் உங்களுக்கு நாங்கள்.
ஆ சரிங்க. இதில் வேறு எப்படிங்க? இது ஒரு தப்பை மட்டும் வருங்களா, ரெண்டு தப்பை போடணுங்க?
இல்லை அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கணக்கு நூறுரூவாய்க்குன்னு பேசினா ரெண்டு தப்பை போட்டு தருவோங்க.
ஆ ம் ம் ஆ சரி சரிங்க.
இல்லை லோக்கலில் இருந்தால் ஒரு தப்பை போட்டு தந்துடுவோம்.
ம் ஆ
அதை நீங்கள் தான் ரெண்டு தப்பைக்கு நீங்கள் தான் ஒரு தப்பைக்கு நீங்கள் தான் பணம் தரணும் அதுக்கு.
ஆ
அதே வந்து வெளி வாடகையாக இருந்தால் ரெண்டு தப்பையும் போட்டு கொடுத்துருவோம் நூறுரூவாய்க்கு.
ம் சரி சரிங்க.
வண்டி வாடகை நாங்கள் பார்த்துக்கணும். நாங்கள்
இந்த குச்சி நெட்டு எத்தனை வருஷங்க ஆச்சு?
இந்த குச்சி நெட்டு இப்போ மூணு வருஷம் ஆகுதுங்க.
ஆ சரிங்க.
அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆ ம்
குச்சி நல்லா இருக்குது, நீங்களே பார்த்துங்க.
இந்த குச்சி நெட்டு மறுபடியும் நான் அரைக்கிறேன். நான் நாங்களே நெட்டு நாங்களே குச்சி வெட்டிக்கிறோம்.
ஆ, நீங்களே நெட்டு அரைக்கி.
இது எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது.
சரி சரிங்க.
உங்களுக்கு
இது தோப்புன்னு இதில் போட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இந்த மாதிரி?
தோப்பில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வராதுங்க. அது நெவில் அடிக்காது.
ஆ ஆ
இது எப்படின்னு கேட்டால் சாட்டையாக தான் போகுது, நேராக தான் போகுது.
நேராக தான் போகும். வேறு விவசாயத்துக்கு இதுக்கு எதுவும் ஃபால்ட் ஆகாதுங்க?
இல்லை விவசாயத்துக்கு ஃபால்ட்டு வராது. இது ஸ்ட்ரைட்டாக போவோம்.
ஆ
ஸ்ட்ரைட்டாக போகிறதுனா ஒரு பாஞ்சடி நீளத்துக்கு போவோம்.
ஆ
அதை ஒரு குச்சி வெட்டினா ரெண்டு குச்சி மூணு குச்சி விழுவும். அது நாங்களே கூட வெட்டிக்குவோம்.
அது நீங்களே மறுபடியும் வந்து கூட வெட்டிக்கிங்க.
இல்லை நாங்கள் வர தவறலைன்னா கூட நீங்கள் வேறு பார்ட்டி கூட நீங்கள் விற்றுக்கலாம்.
ஆ சரி சரி. ஆ
நீங்கள் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது.
ஆ சரி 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 சரிங்க.
உங்களுக்கு அது இது வந்து உங்களுக்கு லாபம் தான் கிடைக்குமே தவிர உங்களுக்கு நட்டம் வராது. உங்களுக்கு
ஆ அப்படிங்களா? சரி, உங்கள் கான்ட்ராக்ட் பண்ணுறேன்னா என்ன நம்பருங்க கூப்பிட்றது?
என் கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் என் நம்பர் செல் நம்பர் தரேன். என் பார்ட்னர் மூணு பேர் ரெண்டு பேர் எண்பத்தஞ்சு இருபத்தாறு எழுநூற்றி பத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்புறம் தொண்ணூற்றி ஆறு டபுள் ஜீரோ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஓகேங்களா?
ஆ ஆ ராஜசேகருங்களா?
அது செந்தில். என் பேர் ராஜசேகர். ஓகேங்களா?
ஆ
அனுபவம் எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா அனுபவம் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக சர்வீஸ் இருக்குது எங்களுக்கு.
ஆ இருக்குது இருக்குதுங்க.
இந்த தோட்டம் பூராமே நான் தான் போட்டுக்கிறேன்.
ஆ
வீடியோ கூட நீங்கள் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
உங்களுக்கு எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு தரேன் நான்.
ம்
ஒன்றும் ஃபால்ட்டு வராதுங்க. இதுக்கு நான் கேரண்டி தரேன் நான். ஒரு குச்சி ஃபால்ட் ஆகணும் என்ன கேளுங்க, நான் செஞ்சு தரேன் நான்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சரி, ஓகேங்க.
ஓகேங்களா? மற்றவங்க மாதிரி வந்து அது பண்ணும் இது பண்ணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு பேச கிடையாது.
ம் ம் ம்
நமக்கு என்னை பொறுத்த வரைக்குமே தொழில் சுத்தமாக இருக்கணும்.
ஆ சரிங்க. சரிங்க சரிங்க.
ஓகேங்களா?
இல்லை, நல்லா அடப்பாக நல்லா நீட்டாக தாங்க இருக்குது.
அடைப்பாக தான் அடைப்பாக தான் போடுவோம் நாங்கள்.
அதான் அதான்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அடைப்பை நாங்கள் போடும் போது இதில் எது பாம்பு கீம்பு வராமல் இருக்கும்.
ஆ ம் ம் ம்
பாம்பு வராமல் இருக்கும்னா பாம்புக்கு வந்து இந்த முள் ஏறும்.
ம் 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 சரிங்க.
இந்த முள் ஏறிச்சுன்னா அதை நம்ம பாம்பு அடிச்சோம்னா காயாது பார்த்தீங்களா?
ஆமாம்மா.
எறும்பு ஏறிச்சுன்னா பாம்பு செத்து போயிடும்.
ஆ ஆ ஆ காயம்.
இது முள் பட்டுச்சுன்னா இந்த பாம்புக்கு தாங்காது விஷம்.
ம் ம் சரி சரிங்க.
இந்த குச்சிக்கு அந்த அளவுக்கு விஷம் இருக்குது. ஓகேங்களா?
ஓகேங்க.
இதுதான் விஷயங்க இதில்.
சரிங்க.
அதேமாதிரி ஆடு கீடு மாடு புறா புறாகிரா எதுவுமே அந்த உள்ளே நுழையாது, வாய்ப்பே கிடையாது இதில்.
ம் ம் உள்ளே போகாது. அதாவது அவ்வளோ நெருக்கமாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆமாம், நெருக்கமாக தான் போடுவோம் நாங்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இன்ச்சு கேப் வச்சு போடுறோமா, இப்போ எந்த நெருக்கம் இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்.
எந்த ஃபால்ட்டுமே வராதுங்க அதில்.
சரிங்க சரிங்க சரிங்க.
சூப்பராக இருக்கும். பாம்புக்கு எதுக்கு எது எந்த வாய்ப்பும் கிடையாது.
ம்
விஷ வாய்ப்பு எதுவும் காட்டுக்குள்ள உள்ளே வராது.
சரிங்க
இந்த குச்சிக்கு அவ்வளோ மவுசு இருக்குது.
சரிங்க சரிங்க.
இதுக்கு பேரே வந்து கிழுவு வேலி.
கிழுவு வேலி.
கிழுவு வேலின்றதோட உயிர் வேலின்னு சொல்லுவோம் நம்ம.
ஆ உயிர் வேலிங்களா?
இதுக்கு வந்து மழை பெய்யறதோட தண்ணி விடுறதோட மழை பெய்யறது தான் பெஸ்ட்டு இதுக்கு.
ம் பெஸ்ட்டு. ஆ சரி சரி.
ஓகேங்களா?
ஆ ஆ ரைட்.
நன்றி, வணக்கம்.